வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, கொசுவ கொல்ற ஒரு நவீன இயந்திரத்த பத்தின ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான். ஒரு mosquito killer with night lamp ஓகேங்களா? அந்த நைட் லேம்ப் இருக்கும். அதோட அட்ராக்ஷனுக்கு கொசு அதிகமா வந்து சாவும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருந்தாங்க. நான் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப வகையான கம்பெனி அமேசான்லேயும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து எது கூட இருந்துச்சு ரிவ்யூ, எது வந்து ரேட்டிங் நல்லா இருந்துச்சோ அதை செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தோம். அது எப்படி வந்திருக்கு, நான் ஒரு ரெண்டு மூணு நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மைக்குமே இது வந்து கொசு அடிக்குதா இல்லை வெத்து வேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும் ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக என்ன இவ்வளோ ப்ராடக்ட் இருக்கே, எதை வாங்குற ஒரு கன்ஃபியூஸ் இருந்துச்சு. நான் வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்லேயுமே இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ ரேட்டிங் இருந்துச்சு. அதிகப்படியான பேர் வாங்கியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சுன்னு வேறு சொல்லியிருந்தாங்க ஓகேங்களா? ஸோ அதை நம்பி நம்ம வந்து வாங்கி செக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்லெஸ் தான், எந்த ஒரு வெயிட் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். நம்மளோட Meenavan knowledge சேனலில் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டோட ரிவ்யூஸ் போடுவோம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதான ஃபிஷிங்ஸ் வீடியோ, ஃபிஷர்மேன்ஸோட லைஃபு, ஜிபிஎஸ் ஃபிஷ் ஃபைண்டர் எல்லாமே வரும். ஏன்னா சடனாக வந்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ பண்ணுறமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிடாதீங்க. ஸோ தெரியுதுங்களா, இதுதான் வந்து ப்ராடக்ட்டோட டோட்டலான சேஃபே. ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. ஒரு சில்ட்ரன்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்க விரல்லாம் விட முடியாது, அந்த லெவலுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிளாஸ்டிக் மெட்டீரியல் ஓகேங்களா. ஜஸ்ட் ஒரு ஏசி இன்புட் மட்டும்தான். நம்ம டேரெக்டாக ஒரு பவர் ப்ளக்கில் போய் சொருவிட்டு ஆன் பண்ண போகிறோம், ஆன் ஆகிடும். மற்றபடி இதில் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் எதுவுமே கிடையாது. டாப்பில் வந்து உங்களுக்கு ஆன் ஆஃப் பட்டன் வந்து வச்சுருக்காங்க. டாப்பில் தெரியுதுல ரெட் கலர், நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணணும். இப்போ நான் ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணேன், எவ்வளோ கொசு அடிச்சு எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஜஸ்ட் இதை ஆன் பண்ண பின்னாடி நைட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன், எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணி காட்டிடுறேன். இப்போ இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் ஃப்ளாஷ் போட்டு உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். ரூமில் ஒரு சின்ன ஒரு லைட் எரியுது. இப்போ ஆஃப் பண்ண பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களுமே பாருங்கள். இப்போ நான் ஜஸ்ட் ஃப்ளாஷ் அடித்து எடுக்கிறனாலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்குது. இப்போ நான் ஃப்ளாஷையும் ஆஃப் பண்ணிடுறேன். இதுதான் வந்து எக்ஸாக்டான வெளிச்சம். உங்களுக்கு நைட்டுக்கு போதுமான வெளிச்சம் இருக்குது. இப்போ ஒரு நைட் லேம்ப் நீங்கள் போய் வாங்குறீங்கன்னா அது ஒரு நாற்பது ரூபா, முப்பது ரூபா, இருபது ரூபாய்க்குள்ளேயே வாங்கிடலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு நேரம் மாறுபடும். முந்நூற்றி அறுபதுலேருந்து நானூறுக்குள்ளே அப்பப்போ இருக்குது. நான் வாங்கி ஒரு மூணு நாள் டெஸ்ட் பண்ணேன். என் ரூமில் வந்து பரவாயில்லாமல் கொசு இருந்துச்சு. ஸோ ரொம்ப அடிக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆர்வத்தில் தான் வாங்கினேன். உங்களுக்கு டே ஃபஸ்ட்டு எத்தனை கொசு அடிச்சிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் எவ்வளோ கொசு அடிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஜஸ்ட்டு ஹண்டரில் ஒரு மிஷின் யூஸ் பண்ணியிருந்தேன். மேலே லைட் இருக்கும், கீழே வந்து ஒரு மோட்ரு ஃபேன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும். அங்கே லைட்டுக்கு போகவும் உள்ளே இழுத்துரும். அதோட ரிவ்யூ அமேசானில் பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் எயிட் தான் இருந்துச்சு.
எனக்கு அந்த இது யூஸ் பண்ணும்போது கூட அ ஒரு ஐம்பது கொசு இருக்குன்னா இருபது கொசு அடிச்சிரும். பட் இது வந்து என்னன்னா ஃபோர் பாயிண்ட் டூ ரேட்டிங் கொடுத்தும் எடுத்துட்டு போய் பார்த்தா ரூம்ல கொசு அதிகமா தான் இருந்துச்சு. ஒரு ஒன்று, ரெண்டு கொசு தான் அடிச்சிருந்துச்சு. சரி ஓகே. அ நமக்கு ஃபர்ஸ்ட் நாள்னால இப்படி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாளும் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ரெண்டாவது நாள். அன்னைக்கு பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு கொசு, ஒரு கொசு தான் இருந்துச்சே தவிர, அதிகப்படியான கொசு வந்து அடிக்கவே இல்ல. இதுக்கு எதுக்கு ஃபோர் பாயிண்ட் டூ ரேட்டிங்கு? எதுக்காக வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்றதும் தெரியல. என்ன பொறுத்தவர அ இத ஒரு நைட் லேம்பா தான் யூஸ் பண்ணலாம். நைட் லேம்ப் வெறும் இருபது ரூபாய்க்கு யூஸ் பண்ணிட்டு போயிரலாம். எதுக்கு இத வந்து நம்ம நானூறு ரூபாய் குடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்ற அவசியம் இல்ல. அ ரொம்பலாம் யூஸ்ஃபுல்லாவே இல்ல. ஜஸ்ட் ஏதாவது பூச்சி இருந்துச்சு, ஒரு ஈ இருந்துச்சுன்னா அத அடிச்சிருந்துச்சே தவிர, கொசு அவ்வளவா அடிக்கவலாம் இல்ல. இதில வேற த்ரீ சிக்ஸ்டி அ எந்த பக்கம் இருந்தாலும் அட்ராக்டிவா இழுத்து அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருந்தாங்க. எப்படி ஃபோர் பாயிண்ட் டூ ரிவ்யூ வந்துச்சு அப்படின்னு சொல்றதுமே எனக்கு கொஞ்சம் கன்ஃப்யூஸா தான் இருக்கு. ஏன்னா நான் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, மூணு நாள் யூஸ் பண்ணி பார்த்தேன். மூணு நாளுமே ரூம்ல நல்ல கொசு இருந்துச்சு. இது போட்டு அ இது அவ்வளவா ஒரு எஃபெக்டிவா இல்ல. அட்லீஸ்ட் ஒரு பத்து கொசு அடிச்சிருந்தாலும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கும். அ இது அடிக்கவே இல்ல. இன்கேஸ் நீங்களும் இந்த மாரி இந்த ப்ராடக்ட் வாங்கி அ உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தான் அப்படி இருந்துச்சா, இல்ல உங்களுக்கும் அப்படி இருந்துச்சா அப்படின்னு சொல்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்துக்கிறேங்க. இந்த ப்ராடக்ட் வந்து அ உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அ ஏன்னா நம்மளோட ரூம்ல கொசு இருந்து அடிக்காதனால தான் இந்த ஒரு பிரச்சனை. இன்கேஸ் கொசு இல்லைன்னா நமக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஸோ கொசு இருந்துமே அடிக்கலே அப்படின்னு சொல்ற ஒரு ரீசனுக்காக சரி நம்மளோட அ ரிவ்யூலையும் நாலு பேர் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. அ இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு நினச்சிங்க, உங்களுக்கு நல்லா இருந்துருந்துச்சுன்னா, நீங்க வாங்கின ப்ராடக்ட்டோட லிங்க் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் நான் வந்து அத ரெஃபர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுவரைய பொறுமையா இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இது மாதிரி சின்ன சின்ன கேச்சஸோட வீடியோஸ் வந்து நம்மளோட சேனல்ல எப்போதுமே அப்பப்போ வரும். அதனால தொடர்ந்து Meenavan knowledge சேனலை வந்து ஃபாலோ பண்ணி நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிறேங்க. ஓகேங்களா? Thanks நண்பா. Bye bye.